வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமான ஸ்விஃப்ட் டீசல் போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட அண்ணன் வந்து நேற்று அட்வான்ஸ் பண்ணது. இதான் சொல்கிறது, பணத்தை கேஷோட நான் சொல்லிடுறேன். அண்ணன் ரொம்ப நாளாக நேற்று இன்றைக்கி இன்றைக்கி நேற்று ரெண்டு நாளாக இங்கேருந்து அக்கௌண்ட்டில் பணத்தை ரெடி பண்ணி போட்டு ரெடி பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டார் பாவம் ஒரு அண்ணன். ராமேஸ்வரம், ராமேஸ்வரம்ண்ணா ராமநாதபுரம் பக்கத்தில் என்ன ஊர்ண்ணா?
வாங்க சொல்லுங்க.
உச்சிப்புள்ளியா?
ம்
உச்சிப்புள்ளி வந்துடுறாரு அண்ணன். ரொம்ப சாஃப்டான குணம், ரொம்ப தங்கமான குணம்.
ம்
யாருன்னா சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள். எங்கள் ஜனங்க பொய் சொல்லாமல் சொல்லுங்க பார்க்கலாம். அண்ணன் என்னென்ன வயசு இருக்கும் நீங்கள் என்ன இது கேட்டால் ஐம்பத்தஞ்சு அறுபது நீ என் கணக்கு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு இருக்கும். சூப்பராக இருக்கிறாங்க. நல்ல குணம் தான்.
பிரச்சனை இல்லை.
சொல்ல எங்கே தர சொல்லண்ணா அண்ணன் எங்கே தர சொல்லண்ணா?
நமது சொந்த ஊர் வந்துட்டு எல்லாரும் உறவுகளுக்கெல்லாம் அனைத்து மக்களுக்கு எல்லாருக்கும் நம்ம சேனலில் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைத்து மக்களுக்கும் வணக்கம், மாலை வணக்கம் கூட. என்ன பண்ணுறது, ரெண்டு நாள் அங்கேயே பொழுது ஆயிடுச்சு.
இதாச்சு.
எல்லோரும் நல்லா இருங்க, நானும் நல்லா இருக்கிறேன். அதே மாதிரிக்கு இந்த சேனலை பார்க்குறவங்களுக்கு ஒன்றே ஒன்று என்ன சொல்கிறதுனாக்கா, அண்ணனுடைய வரவுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டான முறையில் செஞ்சு கொடுக்குறாப்புல, அதான் முக்கியமானது. ம் அவர் எண்ணம் போல் இன்னமும் மேலே மேல் மேலும் வளர இறைவன், அந்த இறைவன் தான் என்னைய வாழ வாழ வைக்கிறதா அந்த இறைவன் தான். அதே போல் தான் வந்துக்கிட்டு முக்கியமானது நம்பிக்கை தான். அவரே நம்பிக்கைன்னு சொன்னாவே இறைவன் தான் வருவார் கூட, அதான் முக்கியம். அதனால் வந்துக்கிட்டு இந்த மாதிரி சேனலை பார்க்குறவங்களும் வந்து வண்டிகளை பாருங்கள், பார்த்துட்டு செலெக்ஷன் பண்ணுங்கள். வந்துட்டு பார்த்தாவே போதும், உங்களுக்கு அவளே ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சிரும்.
அண்ணா மெயினாக அந்த வண்டி வாங்குறதுக்கு காரணம் அதை சொல்லுங்கண்ணா.
அந்தளவுக்கு நல்லாயிருக்கும்.
மெயினாக எல்லாருக்கும் ஒரு புரியணுண்ணா அது. இதுக்கு மெயினாக வாங்குறதுக்கு காரணம்
மெயினாக வாங்குகிற காரணம் என்ன அப்படின்னாக்கா, வண்டியினுடைய வந்துக்கிட்டு லுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. வந்துக்கிட்டு வண்டி டிரைவிங்கில் வந்துக்கிட்டு பார்க்கணும், முக்கியமாக ஒரு பார்க்கணும்.
எவ்வளோ நான் ஓட்டி நல்லா காமிச்சேன், ஓட்டி காமிச்சேனா?
ம் சூப்பராக இருக்குது வண்டி. வண்டி இப்போ பொறுத்தளவு நல்லா சூப்பராக இருக்குது.
ரைட்ண்ணா. அது இல்லைண்ணா, நீ வாங்குறதுக்கு மெயினாக ஒரு காரணம் சொன்னீங்க, மறந்துட்டு பற்றி கட்சியில் உங்கள் பொண்ணு என்ன பண்ணுச்சு அது அது சொல்லுண்ணா.
ம் ஆ அது அது கரெக்டாக தான், உண்மை தான். அதாவது என்னென்னா, லைஃப்பில் வந்துக்கிட்டு நம்ம என்னத்தை சாதிச்சு கொண்டுக்கிட்டு போக போகிறோம், கஷ்டப்படுறது பிள்ளைங்களுக்காக தானே.
ம்
அதனால் வந்துக்கிட்டு குறைஞ்சபட்சம் வந்துக்கிட்டு நம்மளால் முடிஞ்சதை ஏழைக்கேற்ற ராமேஸ்வரம்னு சொல்லுவாங்க, அது நல்லா ஒன்று ஒரு நல்லா தெரிஞ்சுக்கிறேன். என்னால் முடிஞ்சதை என்னால் உழைப்பில் ஏற்றது வரை என் மகளுக்காக அந்த ஸ்கூலில் படித்ததை உழைச்சிச்சு, நைட்டு மூலமாக உழைச்சிச்சு.
ம்
நானும் வந்துக்கிட்டு கண் பார்வையில் எட்டத்தில் இருந்ததுனால அதை செஞ்சு காணிச்சிச்சு.
ம்
ஸ்கூல் செகண்ட் லெவலில் வந்துச்சு. அதனால் வந்துக்கிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த சந்தோஷத்துக்காகவே இந்த வண்டி எடுக்கிறேன் கஷ்டப்பட்டு, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை.
ரைட்ண்ணா. ஸோ நீங்கள் சொன்னீங்களா அது போல் உங்கள் பொண்ணுக்கிட்ட நீ நல்லா படிமா நான் கார் எடுத்தேன்னு சொன்னீங்க.
ஏதாவது ச சஸ்பென்ஸாக செய்வேன். ஆனால் வந்துக்கிட்டு நேற்று அண்ணன் சொல்லி போட்டா போட்டு விட்டா அதுகளும் சந்தோஷப்பட்டுச்சுங்க, அதுதான் முக்கியம்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. உண்ணா உண்மையிலே சொல்கிறேண்ணா, தி கிரேட் மேன் தாண்ணா.
அதனால் ம் அதனால்
அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு மிலிட்ரி ஆர்மி. அவர் ரிட்டையர் ஆகிட்டு ரிட்டையர் ஆகிட்டீங்களா? இப்போ டூல் தரீங்களா?
இல்லை இல்லை டியூட்டியில் இருக்கேன்.
எப்போ நான் திருப்பி போனேன் நீங்கள்?
இன்னும் ஒரு இருபது நாள் முப்பது நாள் கிளம்புறேன்.
ரிட்டர்ன் போன கிளம்புறீங்களா? அங்கேருந்து நீங்கள் வீடியோ பார்த்தீங்களா நீங்கள்?
ஆமாம், பின்ன அங்கேருந்து ரெண்டு பொண்ணு தான்.
எத்தனை பசங்க உங்களுக்கு பசங்க? ரெண்டு பொண்ணுங்களை சூப்பராக படிக்க வச்சு எங்கள் பொண்ணு நல்லா படிக்கட்டும்னு சொல்லிட்டு அழகாக படித்து பாஸ் ஆகி ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தது. நான் சொன்னேன் நல்லா படிமோன்னு தர மாட்டுட்டு அழகாக கார் எடுத்துகிட்டு பாருங்கள். அந்த பொண்ணு கோசம் தரேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம். வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. ஷாப் வீடியோ போட்டேன், போட்டு அரை மணி நேரம் பேர் முருகரே நேரம் வந்த மாதிரியே நம்ம திருப்பூர்ல இருந்துக்கிறாரு. திருப்பூர் வரேண்ணா, அங்கே ஒரு முருகன் கோயில், முருகன் அந்த மாதிரியே நாலு நாலு வண்டி கொடுத்துருக்கோம் எல்லாமே. அண்ணன் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு வண்டி முன்னாடி அட்வான்ஸ் ஆகுது. அண்ணன் இரநூத்தம்பது வண்டி வெட்டி சாதனை ஃபஸ்ட்டாரு, என்னை ஜெயிக்க வச்சிட்டாரு அண்ணன். ரொம்ப சந்தோஷம்ண்ணா. எங்கேருந்து வர சொல்லுண்ணா? சொல்லு, எங்கேருந்து எங்கே தர, என்ன ஊரில் வர சொல்லுண்ணா?
இல்லைண்ணா,
அந்த எங்கேருந்து வர சொல்லுங்க.
திருப்பூர்லேருந்து வரேன். கார் எடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, வந்து ஓகே.
எம் ரைட்ண்ணா. எது மணி கிளம்புங்க எங்கேருந்து நீ?
காலையில் ஏழு மணி கிளம்புனோம். ஓகேண்ணா, நல்லா இருக்குண்ணா வண்டி.
நல்லா இருக்குதாண்ணா? எவ்வளோ நேரத்தை வண்டி எது நீ
கஸ்டமர் ரெண்டு எழுபது சொன்னாங்க, ஒன்று ஐம்பத்தஞ்சு முடிச்சோம்.
எடுக்கலாமாண்ணா? நல்லா இருக்குதாண்ணா வண்டியா?
எடுக்கலாண்ணா, நல்லா இருக்குண்ணா, எல்லாம் வரலண்ணா.
எல்லாம் வரலாமா? ரைட்ண்ணா. நீ எத்தனை வண்டி எடுக்கணுண்ணா இப்போ நீ?
ஓகேண்ணா, thank you. இரநூத்தம்பது அண்ணா.
வெற்றி சாதனை ஃபஸ்ட்டோம் ஜெயிச்சுட்டு போனா ரைட்ண்ணா, ரைட்ண்ணா.
ஓகே, ஜெய்ஸ் அண்ணா.
சொல்லுங்க, என்ன ஊரில் இருந்தாரு சொல்லுங்கள், சொல்லுங்க.
திருப்பூர் திருப்பூர்லேருந்து வரோம்.
ரைட்டு.
கார் எடுக்கணும்னு அண்ணனுக்கு ஆசை. சரி வந்தோம். சரி ரெண்டு ஐம்பது சொன்னாங்க. சரி பேசி ஒன்று ஐம்பதுன்னு முடிச்சுட்டு சந்தோஷமாக இருக்குது. கார் வாங்க வீட்டாக சரியாக போ.
ரொம்ப சந்தோஷம். இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் தான் கூட வந்தவர். வண்டி வியாபாரம் பேசி சூப்பராக முடிச்சார் அண்ணன் தான். நல்லா இருக்கணும். இதுமாரி வந்து எல்லாம் ஒற்றுமையாக வந்து எடுத்து பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். கம்பல்சரி எல்லா வண்டிக்கும் DO name பண்ணி கொடுப்போம். நல்லா இருப்போம் சார். நன்றி, வணக்கம். வீடியோ வரும்.
பாருங்க, ராம்நாத் போடு பாருங்க. அட்டகாசமான அருமையான ஷிஃப்ட்டுங்க. பாருங்க, சூப்பராக போயிடுச்சு பாருங்க. அங்கிள் போகிறாரு, மிலிட்ரிக்காரங்க போகிறாரு பாருங்க. சூப்பராக போயிடுச்சு பாருங்க அங்கிள் ஆண்டி. நீங்களும் வாங்க, கம்மி கம்மியாக எடுத்துகிட்டு போங்க.
வணக்கம் sir. Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமாக பொலிரோ பாருங்க. யார் யாருக்கோ கொடுப்பின இருந்துச்சு, அண்ணனுக்கு நல்லா கொடுப்பணும் பாருங்க. அண்ணன் வந்து சென்னை, சென்னை பக்கத்து என்ன ஊர்னா
வண்டலூர்
வண்டலூர் ஜூ அங்கே வந்துக்கிறாரு. வண்டி பார்த்து பேசி எடுத்துட்டாரு. ரொம்ப கம்மி தான். இந்த மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆறு ரூபா அஞ்சாறு ரூபா விற்கிது. சீப் அண்ட் பெஸ்ட்டில் எடுத்து கொடுத்தேன். விலையும் சொல்ல வேணான்னு சொல்லிட்டாரு. எவ்வளோ பேர் சொல்லிட்டேன், இவரே வேணான்ட்டாரு. அதனால் சொல்லலை. சொல்லுங்கள் அண்ணன் எங்கே தர சொல்லுங்கள், சொல்லுங்க எங்கே தர சொல்லுங்கள்.
நான் ஊனமஞ்சேரிலேருந்து வரேங்க.
அப்படியே சொல்லு, அப்படியே சொல்லுங்க, பார்த்து சொல்லலாம்.
ஊனமஞ்சேரிலேருந்து வரேன். திருச்செந்தூர் முருகன் கோயிலால் அருளால் எடுத்தாச்சு வண்டி.
ரைட்ண்ணா, ரைட்
வண்டி வாங்க நினச்சாச்சு, வாங்கியாச்சு, அவ்வளோதான். நல்லா இருந்தால் சரி, எல்லாமே நல்லா இருக்கும். கொடுத்தவங்களும் நல்லா இருக்கும், வாங்கினவங்க நல்லா இருக்கும்.
ரைட்டா ரைட்டா.
அதுதான்.
எல்லாம் வரலாமா வண்டி வாங்குறதுக்கா?
ஆ வரலாம், தாராளமாக வரலாம்.
எல்லா வண்டி வாங்குறதுக்கு வரலாமா? வரலாம், தாராளம் வரலாம்.
இந்த வண்டியை பார்த்தா தெரியும் எல்லாருக்கும்.
ரைட்டா ரைட்.
ரைட்.
ஆனால் எத்தனை வண்டி சொல்லலாம்? மீன் இரநூத்தம்பத்தாறு வண்டி சொல்லி.
எதுன்னு வண்டி? இரநூத்தி ஐம்பத்தாறாவது வண்டி.
வெற்றி சாதனை பஸ் ஸ்டாண்ட் லாஸ்ட் நாள். நீ மொத்தம் இரநூத்தம்பது.
இன்னைக்கு பரு பருவம் நாள் இன்னைக்கு வேறு.
ஆமாம், இரநூத்தம்பத்தாறு வண்டி கொடுத்துருக்குறேன். இன்னும் லாஸ்ட் நாள் வெற்றி சாதனை பஸ் ஸ்டாண்ட் எக்ஸ்ட்ரா நான் சொன்னதை ஆறு வண்டி எக்ஸ்ட்ரா விற்றுருக்குறேன். இதெல்லாம் வந்து உங்களுடைய ஆதரவு எனக்கு.
நானும் இன்னும் நிறைய பேர் சொல்கிறேன், நம்ம ஊரில் நிறைய பேர் வண்டி வாங்குவாங்க.
ரைட் ரைட் ஓகே. இன்னும் லாஸ்ட் டைம் முடிச்சு அப்படியே சுற்றி காட்டு. நம்ம ஆளுங்க எல்லாரும் பாரு, திரும்பி அப்படியே காட்டு, எல்லாரையும் அப்படியே காட்டு பாரு, எவ்வளோ ஜனம் பாருங்க. ஆமாம் பாருங்க, அதாவது எண்ணம் போல் வாழ்க்கை, நல்லா இருப்போம்.
எல்லா வீடியோலாம் வந்துடும் இது.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
எல்லாம் நல்லா இருக்குன்னா நம்மளும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
ஆவல் தரம் அப்படின்னு படத்தலாம்.
ரைட்.
Right right. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக வெர்னா பாருங்க. இந்த ஷாப் வீடியோ போட்டேன், வெர்னா ஆட்டோமேட்டிக்கும் போயிடுச்சு பாருங்க. உண்மையிலே நல்ல மனசு. அண்ணா என்ன ஊர்ண்ணா நீங்கள்?
நான் சேலம் ஆத்தூர்லேருந்து வர்றேங்க.
சேலம் ஆத்தூர் வந்து வந்தீங்க. வந்து பார்த்து பேசி ரெண்டு பேரும் அக்காவும் அண்ணன் வந்தாங்க. ஒரு கவர்மெண்ட் ஷாப்பாக ரிட்டையர்மெண்ட்டு இப்போ கார் எடுக்கிறாரு. உண்மையிலே நல்ல மனசு. அக்கா அழகாக பேசி இந்த வண்டி வேகம் பண்ணிட்டாங்க. உண்மையாக சொல்லுவேன், எண்ணம் போல் வாழ்க்கைன்ற மாதிரி அருமையான வண்டி, டீசல் வண்டி கிடச்சிச்சு. லிட்டருக்கு இருபது ரூபா மைலேஜ், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் பண்ணி கொடுத்துட்றோம். அண்ணன் எங்கேருந்து வந்து சொல்ல போகிறேன் சொல்லுண்ணா.
நான் சேலம் ஆத்தூர்லேருந்து வர்றேங்க. சாரோட யூடியூப் நான் ஒரு ஆறு மாதமாக பார்த்துட்டு இருக்கிறேன். பார்த்தாலும் சரி இங்கே தான் எடுக்கணுன்ட்டு தொடர்ந்து அந்த இதுலேயே எனக்கு தான் கொஞ்சம் பணமெல்லாம் கொஞ்சம் சேர வேண்டியது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு.
ரைட் ரைட்
அதனால் இப்போ இல்லைன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி எடுத்திருப்பேன்.
அங்கே பார்த்து பேசணும்.
ரைட் ரைட்டா.
அது இன்றைக்கி தான் கொஞ்சம் கரெக்டாக எல்லாம் அமைஞ்சு வந்து எடுக்க முடிஞ்சது. ரொம்ப திருப்தியாக வந்து எடுத்துகிட்டு போகிறோம். நாங்கள் எதிர்பார்த்த விட நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாரு.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா?
யார் வேணாலும் வரலாம், நம்பி வரலாம்.
யாரு நம்பி வரலாம்.
ஆமாம், அதுதான் எனக்கு.
ரைட்டா ரைட்டா ரைட்டா. இது ஹைலைட்டே எங்கள் அக்கா தான் அழகாக பேசுறது. சொல்லுங்க அக்கா, எங்கே தர சொல்லுங்க, சொல்லுங்க என்ன ஊர் தர சொல்லுங்க, சொல்லுங்க என்ன ஊர் சொல்லுங்க.
சொல்லு, ஒன்றும் சொல்லு.
சேலம் ஆத்தூர்லேருந்து வரோங்க. எங்கள் காரை பார்த்து இன்னும் பார்த்துக்கிட்டே இருந்தார். நானே எதுக்கு அவ்வளோ தூரம் போகிறீங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டேன். பக்கத்துலேயே வாங்கக்கூடாதான்னு. இல்லை அங்கே தான் நல்லாயிருக்கு, ரிவ்யூ நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி இங்கே தான் வாங்கணும்னு கூட்டிகிட்டு வந்தாங்க. பார்த்தோன்னே பிடிச்சிருந்தது வாங்குகிறோம். அவ்வளோதான்.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா இரநூத்தம்பத்தோராவது வண்டி நீங்கள் எடுக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இன்னும் அதிகம் விற்கலாம் அந்த வண்டியில.
எல்லாரும் வாங்க, தாராளமாக வீட்டுக்கு ஒரு கார் வாங்கலாம்.
கண்டிப்பா. ரைட் ரைட்
அதை முடிச்சுட்டு பேசுகிறீங்க, அதில் பேசணும்.
ரைட் ரைட்.
ஆமாம்,
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. லைனாக குத்துனேக்கிற வண்டியில் காலி ஆகினேக்குது பாருங்க. ஆனால் இந்த ட்ரையல் காமிச்சிட்டு நான் அந்த மாதிரி இப்போ சென்னை போகிறீங்களா? இப்போ நீங்கள் பொண்ணு பையன் விட்டுங்களா?
சென்னை போகிறோம், பையன் வீட்டுக்கு போகிறோம்.
போயிட்டு அப்படி போகிறீங்களா? ரைட்ண்ணா, நன்றி, வணக்கம்.